வணக்கம், welcome to சுவை சிக்ஸ். இன்றைக்கி வந்து காட்டுக்கீரை கடைசல் பார்க்கலாங்க. முதல்ல தண்ணி காய வச்சுக்கணும் அளவாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீரை நல்லா அரிஞ்சு போட்டுக்கலாம். ரெண்டாக ரெண்டாக அரிஞ்சால் போதுங்க, அரிஞ்சு போட்டுக்கலாம். ஒரே ஒரு கொதி தான் வரணுங்க, அப்போ வெந்துடும். கீரை வந்து இளங்கீரையாக இருக்கும். காட்டுக்கீரைங்கிறது தொய்யல் பண்ணை இருக்குங்க, ஈஸியாக வெந்துடும். மல்லி சீரகம் கொஞ்சம் அது கூட சேர்த்து வேக வச்சுக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா பெரிய டம்ளர் ரெண்டு டம்ளர் ஊற்றிருக்கிறேங்க. தண்ணி வந்து அளவாக வச்சுக்கணும். அப்போ தான் ரொம்ப தண்ணியாக போச்சுன்னா கீரை டேஸ்ட் வராது. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ உப்பெல்லாம் போட்டுறக்கூடாது, கொஞ்சம் வெந்தால் தான் தெரியுங்க அது எவ்வளோ வரப்போகுதுன்னு. ஏன்னா கம்மியாகுங்க கீரை, அதனால் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் மல்லி சீரகம் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த கீரை. டேஸ்ட்டே டேஸ்ட்டுங்க, எப்பவுமே எல்லாத்துக்குமே பிடிக்கும். எங்கள் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா நான் வந்து சின்னதாக இருக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவேங்க இந்த குழம்பு. இப்போவும் விரும்பி சாப்பிடுவேன். இப்போ கூட அவ்வளோ டேஸ்ட் வரதில்லைங்க. அப்போல்லாம் எப்படின்னா காட்டிலேயே ரெண்டு இலை இருக்கிற மாதிரி பறிச்சுட்டு வந்து செய்வோம், சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மல்லி சீரகம் சேர்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம கடையில் வாங்குறோம், அது கூட கொஞ்சம் பெருசாகிடுதுங்க, பெருசாக தான் கொண்டு வர்றாங்க. ரொம்ப மூணு இலை நாலு இலை தான் பிரிச்சிருக்குங்க. அந்தளவுக்கு தான் உங்களுக்கு செடியாக இருக்கும், எவ்வளோ செடியாக இருக்குங்க. அந்த டைமில் இந்த மாதிரி வே பொறிச்சிட்டு வந்து ஒரே ஒரு கொதி போதுங்க, வெந்துடும். கடைஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். அப்படி தான் சாப்பிட்ருக்குறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுவும் மோசம் இல்லை, இதுவும் பரவாயில்ல, டேஸ்ட்டாக தான் இருக்குதுங்க. நான் நிறையா டைம் வாங்குவேங்க காட்டுக்கீரைனா. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டோம். இது கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக இருக்கும்போது தான் நல்லாயிருக்கும், அதனால் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிருக்கிறேன். ஏன்னா வெங்காயம் நிறைய சேர்த்தணுங்க, அப்போ நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் சேர்த்துருக்கேன், வரமிளகா சேர்த்திருக்கேன், கருவேப்பிலை சேர்த்திருக்கேன். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்தனா சேர்த்திக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா அது கீரை ஊற்றணுமா அந்த மணமே தனியாக இருக்குங்க, டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ வந்து கீரை சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்திட்டு கீரை சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக சேர்த்துனா போதும், குழம்பே கொஞ்சமாக தான் இருக்குங்க, அதனால் கொஞ்சமாக சேர்த்துனா போதும். என்னோட இல்லத்தரசி கோலம் ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். அது வந்து கோலம் சேனலுங்க, ஈஸியான கோலங்கள் அந்த ரெண்டு சேனலையுமே இருக்குது. பாருங்கள். பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். க்ளீன் பண்ணும்போது ரொம்ப நிறைய வேண்டாத பில்லு பூடு எல்லாம் சேர்த்து கட்டியிருப்பாங்க. அதனால் அதெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சமாக தான் இருக்குங்க. அதே வேக வச்சோம்னா அதை விட கொஞ்சமாக தான் இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு மூணு பேர் சாப்பிட்லாம் அந்த அளவுக்கு தான் இருக்குங்க. ரெண்டு கட்டாக வாங்கிக்கணும். கிராமப்புறத்துலலாம் நல்லா கிடைக்குங்க இந்த கீரை, போய் பறிச்சுட்டே வரலாம், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குங்க. இதனோட டேஸ்ட்டு வேறு எது எந்த கீரைக்குமே வராதுன்னு நான் சொல்லுவேன். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அப்படியே கலர் வருங்க, அப்படியே க்ரீன் கலராக இருக்கும். கலர் மாறிடுச்சுன்னா கடுத்து போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க எங்கள் இதில், எங்கள் பாஷையில். நல்லா இருக்காதுங்க, டேஸ்ட் கொஞ்சம் மாறுபடும். அதனால் கலர் மாறாமல் கடைஞ்சி எடுத்துக்கணுங்க. சூப்பரான காட்டுக்கீரை கடைசல் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு காட்டுக்கீரை கடைசல்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. Thank you thank you for வாட்சிங்.